நண்பர்களுக்கு வணக்கம். ஓபிஎஸ் அவர்கள் முதல்வர் அவர்களை இரண்டு முறை சந்தித்திருக்கிறார். நேற்று மாலையும் கூட இரண்டாவது முறையாக சந்தித்திருக்கிறார். அதே மாதிரி பிரேமலதா அவர்கள் முதல்வர் அவர்களை சந்தித்திருக்கிறார்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சுக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அவர் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான கட்சி வந்து எங்களுடைய கூட்டணிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் அப்படி அவர் சொன்னதுக்கு பிறகுதான் அவருடைய கட்சியை சேர்ந்த அன்வர் ராஜா அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவுக்கு வந்தார். அன்வர் ராஜா அவர்களை நாம் வந்து அவர் லேசிக்கில் விலகக்கூடிய ஆள் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கூட அந்த இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று காலகட்டத்தில் கூட பாஜக கூட்டணியில் அதிமுக இருந்தபோது அதுவரையிலும் அவர் வந்து விலகி இருந்தார். பிறகு மீண்டும் இணைந்தார். அப்போ இந்த கட்சியை விட்டு, அதிமுகவை விட்டு வரக்கூடாது, அந்த கட்சி நம்மளுடைய கட்சி அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அவரே ஒரு கட்டத்தில் வெளியில் வர வேண்டிய தேவை வந்தது. இப்போ அவர் வந்தார். அவர் வந்தது மட்டும் இல்லாமல் அந்த கட்சி முற்றிலுமாக பாஜகவின் வசம் சென்று விட்டது. பாஜக ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரை தொடர்ந்து பல்வேறு தலைகள், முக்கியமான நபர்கள், முன்னாள் மந்திரிகள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற செய்திகளும் அதே காலகட்டத்தில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. இப்போ நீங்க அதை ஒப்பிட்டு பாருங்க. அன்வர் ராஜா அவர்கள் வந்தபோது வெவ்வேறு அதிமுக தலைகள் வரப்போகிறது அப்படிங்கிற செய்தியும், இப்போது பிரேமலதா அவர்கள் போய் முதல்வர் அவர்களை பார்த்துவிட்டு வந்ததும் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்துவிட்டு வந்ததையும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால், எங்க கட்சி வலுப்பெறப் போகிறது, எங்களுடைய கூட்டணி வலுப்பெறப் போகிறது, எங்களுடைய கூட்டணிக்கு புதியதாக ஆட்கள் வரப்போகிறார்கள், பெரிய கட்சி வரப்போகிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அவர்கள் இபிஎஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிவிக்கு தமிழ்நாடு வெற்றி கழகம் விஜய் இன்னைக்கு வரையிலையும் நாங்கள் வந்து ஆபரேஷன் we அப்படின்னு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம், அதன்படி பல்வேறு கட்சிகளும் எங்களோடு வரப்போகிறது, நாங்கள் ஒரு மெகா கூட்டணி அமைக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அங்க இபிஎஸ் பேசுறாரு, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா மூலமாக ஒரு ஸ்கிரிப்ட் தயாரிக்கப்பட்டு அது பத்திரிகைகளுக்கு விடப்படுகிறது. அந்த பத்திரிகைகள் பேசுகிறது. நாங்கள் பேசணும்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்க அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த போதும் கூட அவர்கள் நேரடியாக பேசினதா தகவல் கிடையாது, ஆனா பேசினார்கள். அதே மாதிரி சீமானோடு பேசிய போதும் கூட கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு பல முறை, ஒன்பது முறை நினைக்கிறேன், அவரை சீமானை கார்ல அழைத்துட்டு போய் பேசிட்டு வந்த விஜய் ஒரு நீண்ட லாங் டிரைவ்ல போய் தினசரியும் பேசுவது, சீமானிடம் பேசி, இதெல்லாம் நடந்திருக்குது. இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வராட்டாலும் கூட தகவல்கள் நமக்கு வருது. ஸோ இப்படி ரகசியமாக கசிய விடுகிறது அல்லது இந்த தகவல்களை சொல்கிற வேலையை விஜய் செய்கிறார். அதுல நாங்க ஒரு மெகா கூட்டணியை அமைக்க போகிறோம்னு விஜய் சொல்லி இருக்கிறார். இதுக்கு மத்தியில ஏற்கனவே காம்பேக்டா ரொம்ப பிரம்மாண்டமானதாக, மக்கள் மனம் கவர்ந்ததாக, மக்களின் வாக்குகளை வெல்கிற தகுதி படைத்ததாக, தொடர்ந்து வெற்றிகளை ஈட்டுவதாக இருக்கிற திமுக கூட்டணிக்கு ஓபிஎஸ் அவர்கள் போய் சந்தித்திருக்கிறார். இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேட்டி கொடுக்கும் போது தந்தி தொலைக்காட்சிக்கு சொல்லும் போது கூட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, விஜய் ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸ், அவர் எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அதே மாதிரி திமுக என்கிற கட்சி இன்னைக்கு இங்க ரெண்டே கட்சி தான், அதிமுக திமுக. இன்றைக்கு அதிமுக இல்லாத இடத்தில் விஜய் வருகிறார் அப்படிங்கிற செய்தியைத்தான் அவர் பதிவு செய்கிறாரே தவிர, அப்போ இங்கு திமுக என்பது ஒரு பிரதான கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத ஓபிஎஸ்ஸின் தரப்பு ஒத்துக்கொள்கிறது. இன்னொன்னு, இவர்கள் நாங்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம் அப்படின்னு சொல்வது என்பது தேர்தல் மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது, எல்லாரும் பயணம் போறாங்க, இந்த தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் நிகழ்த்தி இருக்கிற இந்த கூட்டணி, இந்த பேச்சுவார்த்தை என்பது, இந்த சந்திப்பு என்பது நிச்சயம் ஒரு பொலிட்டிக்கல் திட்டமிடுதலோடு நிகழ்வதுதான். இன்னும் கூடுதலா என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்கிறார். தமிழ்நாட்டுக்கு கல்விக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் சமர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தரப்படவில்லை, அதை கொடுக்க வேண்டும், ஏழை எளிய தமிழ் பிள்ளைகள் படிப்பது இது தடைபடும், நீங்க இப்படி கொடுக்காம இருப்பது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுனே சொல்றார், ஒன்றிய அரசுக்கு எதிராக செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இப்ப இதெல்லாம் நீங்க கூட்டி கழித்து பாருங்கள். அவர் கடந்த காலத்தில் எப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கு இன்னும் சொல்றதா இருந்தா, கடந்த காலத்தில் ஒரு திரிசங்கு சொர்க்கத்தை போல் வசிஷ்டர் விஸ்வாமித்திரர்னு ரெண்டு பேரை நம்பி திரிசங்கு எப்படி அந்தரத்தில் தொங்கினானோ அதே மாதிரி இன்றைக்கு அந்தரத்தில் கைவிடப்பட்ட வசிஷ்டர்னு சொன்னா பிராமணர், பார்ப்பனர், அவருடைய ஓபிஎஸ்ஸினுடைய வாழ்க்கையில் அவரை தலைகீழாக தொங்கவிட்ட பார்ப்பனர் யாருன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி வெளியில் நிறுத்தினர் விஸ்வாமித்திரர் யார்? அவர் சத்திரியர், ஆள்கிற வகுப்பு. ஆள்கிற வகுப்பாக இருந்து ஓபிஎஸ்ஐ கழற்றி விட்டவர் யார்? அதுவும் நமக்கு தெரியும். அப்போ ரெண்டு பேரால் வஞ்சிக்கப்பட்டு தலைகீழாக திரிசங்கு சொர்க்கத்தில் தொங்கவிடப்பட்டவர் தான் இந்த ஓபிஎஸ். அவருக்கு ஒரு முறை செய்கிற இடம் திமுகவிற்கு வாய்த்திருக்கிறது. அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஓட் பேங்க் இருக்குது, அதையும் சரி. அதே மாதிரி பிரேமலதா அவர்களிடம் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வாக்குகள் இருக்கிறது, அதையும் சரி சரியாக திமுக பயன்படுத்தி கொண்டு கொள்ளும் அப்படின்னு நாம நம்பலாம். ஒரு நல்ல மாற்றம், உத்தரவாதமான வெற்றி, மாபெரும் இமாலய வெற்றி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க இருக்கிறது. குறிப்பா திமுக கூட்டணிக்கு கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு காட்டு இந்த சினாரியோ காட்டுகிறது.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.